எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே நம்ம வயலில் பன்றிகள் சேதம் சேதம்னு சொல்லிட்டு அங்கேயே போயிட்டோம். இங்கே ஒரு ஏக்கரில் நம்ம கிழங்கு வச்சுருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு வாழை ரோபஸ்டான்னு சொல்லுவோம், பச்சை வாழைப்பழம் தான். எங்கள் கிராம பகுதியிலையும் திருநெல்வேலி மாவட்டங்கள்லையும் ரோபஸ்டா அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிடுவோம். அந்த வாழைக்கும் நம்ம பின்னால் இருக்க பாருங்கள் இந்த சிறுகிழங்கு வயலுக்கும் தான் தண்ணி பாய்க்க போய்கிட்டு இருக்கோம். நம்ம தண்ணி பாய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது அவங்க களை வெட்டியிருந்தாங்க. நம்ம சொல்லியிருப்போம் அடிக்கடி, ஏற்கனவே நம்ம ஒரு வேலைக்கும் நல்ல வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்கோம். விவசாயம் நம்ம பாரம்பரியம். அதாவது நம்ம விவசாயம் பார்க்கணும் அப்படிங்கிறது சும்மா ஏதோ பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லை. 14 வருஷமாகவே ரொம்ப தீவிரமாக எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா யாருமே விவசாயம் எப்படி பண்ணுறது என்னங்கிற விஷயத்த எங்கள் அப்பா கூட எனக்கு சொல்லித்தரல. நம்ம வெளியூரில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதாவது ஒரு 14 வருஷம் நம்ம கிராமத்துக்கு வந்து இருக்கிற மாதிரியான ஒரு வேலையும் கிடச்சிது. சரின்னு சொல்லிட்டு அந்த வெளியூர் வேலையெல்லாம் விட்டுட்டு தான் இங்கே வந்தோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சம்பளம், நல்ல தரமான, அதாவது வெயிலே படாத அளவுக்கு நிழல்லையே வேலை அப்படிங்கிற மாதிரியா நல்ல வேலை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வேலைகளை அதை நம்ம ஒரு அடுத்த வீடியோவாகவே மேக் பண்ணலாம். அந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச வேலைகளை எல்லாமே கற்றுக்கிட்டோம்னே சொல்லலாம். அதாவது தமிழ்நாட்டில் நமக்கு இப்போ வீடியோ போடுறதுனால நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் இருந்து நமக்கு நிறைய நண்பர்கள் வீடியோக்களை பார்க்குறீங்க, ஆதரவு கொடுக்குறீங்க. இப்படியே தொடர்ந்து உங்கள் ஆதரவு உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம வீடியோ அடுத்தடுத்து அப்லோடு பண்ண ஆர்வம் இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னா நிறைய யூடியூபர்களும் சரி வீடியோ போடுறவங்களும் நீங்கள் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு சொல்லுறதை நம்ம கேட்டிருப்போம். நமக்கு அந்த மாதிரியாக சொல்ல தெரியலை. ஆனாலும் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவையும் சரி, கமெண்ட் பண்ணுறதும் சரி, இதை பார்க்கும்போது லைக் பண்ணும்போது உண்மையாகவே நமக்கும் அந்த மாதிரியாக ஒரு ஃபீலிங் வருது. இவங்கெல்லாம் பார்க்கல அப்படின்னா உண்மையாகவே அவங்க சொல்கிறதுல தப்பே கிடையாது. நம்மளை ஊக்கப்படுத்துற ஒரு விதமாக நீங்கள் பண்ணுற லைக்கும் ஒரு கமாண்டும் இருக்க தான் செய்யுது. அதை வந்து உண்மை, அதை மறுக்கவே முடியாது. அதனால தான் எல்லா வீடியோ போடும் நண்பர்களும் சரி யூடியூபர்களாக இருக்கட்டும் அனைவரும் அந்த வார்த்தையை ஏன் சொல்கிறாங்கங்கிற விஷயமே நமக்கு ரொம்ப நாள் கழித்து தான் புரிஞ்சுது. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம போனதை நினச்சி நம்ம அடிக்கடி அதை தான் சொல்லுவோம், கவலைப்படக்கூடாது. இப்போ நம்ம அதையே பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாலும் அடுத்த வேலைகளை பார்க்கவே முடியாது. ஒவ்வொரு கஷ்டமுமே நமக்கு தெரியாமலே நம்மளை ஒரு மன தைரியங்களையும் பலசாலியாகவும் மாற்றிக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மை. நம்ம கஷ்டம் வர்ற நேரத்தில் சிரிக்க சொல்லுவாங்க, அப்போ எல்லாராலையும் சிரிக்க முடியாது கண்டிப்பாக நம்ம. ஆனால் ஒவ்வொரு கஷ்டமும் நமக்கு தெரியாமலே நம்மளை ஒரு பலசாலியாக மாற்றிக்கிட்டே இருக்குங்கிறது உண்மை. இது நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கும். இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா 1000 கஷ்டங்களை தாண்டி தான் வந்தோம். அது போக இந்த வீடியோ போடுறது சும்மா ஏதோ பணம் சம்பாதிக்க இல்லை அப்படின்லாம் கிடையாது.
பணம் வர்றது வாரன்னைக்கு வந்துட்டு போகுது, வராட்டால் நம்ம கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா நம்ம தரமான ஒரு வேலையும் பார்க்குறோம். அது இல்லாமல் ஊருக்கே சோறு போடும் விவசாயி அப்படிங்கிற பெயரும் நமக்கு இருக்குது. இந்த ஒரு சந்தோஷமே போதும். நம்ம இந்த வீடியோ போட ஆரம்பித்ததும் பார்த்திங்கன்னா 2018லேருந்து தான் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் நமக்கு நிறைய நஷ்டம் கஷ்டம் அப்படி பல சிக்கல்கள் வீடியோ மூலமாகவும் வந்தது. இதை எல்லாமே நம்ம பொருட்படுத்தாமல் தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வீடியோ போடுறதையும் நிறுத்தலை, நம்மளோட தன்னம்பிக்கையும் விட்டு போனதே இல்லை. தொடர்ந்து பல லாப நஷ்டங்களையும் சந்திச்சிருக்கோம். விவசாயத்தில் பழகணும். பழக்கம் வந்து எல்லா வேலையும் நமக்கு கற்றுக் கொடுக்கும். தெரியாத விஷயங்களை தெரிஞ்ச அனுபவம் உள்ள நிறைய விவசாயிகள்கிட்ட எங்கள் கிராமத்துலேயும் சரி எல்லார்ட்டையும் நம்ம கேட்டு கேட்டு தான் பண்ணுறோம். ஏன்னா பழகாமல் பழகிட்டு நல்லா பண்ணும்போதே ஒரு சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லாட்டாலும் ஆனாலும் நம்ம பழக்கம் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கை கொடுக்கும். இப்போ நம்ம 14 வருஷம் விவசாயம் பழகிக்கிட்டு தான் இருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சதை இந்த மாதிரியாக நம்ம நஷ்டம் கஷ்டம் எல்லாத்தையுமே வீடியோவாக அப்லோடு பண்ணுவோம். இது நம்ம சொல்லியிருந்த மாதிரியே பார்த்திங்கன்னா பச்சை வாழைப்பழம் ரோபஸ்டா வாழையில் தான் இருக்கிறோம். நம்ம ஏற்கனவே நேந்திரம் வாழை, அதான் அந்த சிப்ஸ் போடுவோம் அந்த வாழை தான். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பன்றிகளுக்கு ரொம்ப பிடிக்குமோ என்னமோ, அதனால தான் அந்த வாழையை வந்து தொடர்ந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் ஆற்று ஓரமாக கொஞ்சம் அந்த மலை குன்றுகள் மாதிரியாக அமைஞ்சிருக்கிற ஒரு இடத்துல இருக்குது. அதனால் அந்த ஓரமாக பன்றிகள் போய் தங்குற வசதி அதுக்கு நிறைய இருக்குது. பாறைகளுக்கு இடுக்குகளில் ஒளிஞ்சிக்கிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா சமதளமாக இருக்கும். இந்த பக்கம் ஜாஸ்தி வர்றதில்லை பன்றிகள். இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு ஐயா எங்கள் பக்கத்து ஏரியா தான், வீரவநல்லூர்னு சொல்லுவோம். வீரவநல்லூர்லேருந்து அவங்க இப்போது நம்ம கோயில்பட்டி பக்கத்தில் சாத்தூரில் இருக்காங்க. அரசாங்க வேலையிலேருந்து ரிட்டையர்ட் ஆகி, அதாவது ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷம் அந்த மாதிரி 60 வயசுக்கு மேலே இருப்பாங்க. அவங்க நம்மக்கிட்ட ஃபோனில் பேசியிருந்தாங்க. அவங்க நம்பரை அனுப்பியிருந்தாங்க, நம்ம பேசினோம். அப்போ அவர் ஐயா சொன்னதை பார்த்தீங்க அப்படின்னா, தம்பி நம்ம பன்றிகள் அட்டகாசம் பண்ணியிருக்க வீடியோ பார்த்துருக்காப்புல, எந்த சூழ்நிலையிலையும் மனசு விட்டுறாங்க தம்பி, தன்னம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணுங்கள், உங்கள் வீடியோவெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், ஆதரவு கொடுக்குறோம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு தெரிஞ்ச நிறைய, அதாவது பன்றிகள் வராமல் இருக்க தடுக்க, அதாவது பென்சிங் முள்வேலிகள் இந்த மாதிரியான ஐடியாலாம் என்கிட்ட சொன்னாப்புல. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏற்கனவே அந்த வாழைகளுக்கு ஒரு 40,000 ரூபாய் பக்கம் செலவு பண்ணிட்டோம். இதில் நம்ம வந்து போகிற இந்த மாதிரியான செலவெல்லாம் சேர்க்க முடியாது. ஏன்னா இது நம்ம வேலை, இதுக்கெல்லாம் நம்ம சம்பளம் அது மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அவங்க சொன்னதும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதாவது இந்த வருஷம் நமக்கு 40,000 செலவானாலும் அதை நம்ம திரும்ப கொண்டு வர முடியாது. ஏன்னா 4 மாதம் நமக்கு 4 மாத கன்றுகளை தான் அதை அழிச்சிட்டு திரும்ப நம்ம கொண்டு வந்தாலும் காற்றுல மழையில் மறுபடி சாயதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால் நம்ம நஷ்டஈடு இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஒரு உதவிகள் கிடைக்கும்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்கோம். வந்து நேரடியாக நிறைய பார்த்துட்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கும். இருந்தாலும் அந்த ஐயா நமக்கு ஃபோன் பண்ணி பேசினதும் அவர் நம்ம எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணி ஒரு மன தைரியத்தை கொடுக்குறாரு. ரொம்ப நன்றி ஐயா உங்களுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவும் பார்ப்பாப்புல ஐயா. அப்புறம் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. உண்மையாகவே நீங்கள் பார்க்குறதுனால தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களும் அப்லோடு பண்ண முடியும். இப்போ இந்த வாழையில் நம்ம தண்ணி பாய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே நம்மளை மாதிரியான விவசாயிகள் நிறைய பேர் மம்பட்டியும் கையுமா தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ஒரு வாரமாக பார்த்திங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் வயலில் அப்படியே கொஞ்சம் அந்த களைப்புல்கள்லாம் நிறைய வந்துட்டுன்னு சொல்லி களை எடுக்க இந்த மாதிரியான எல்லாருக்குமே அதே ஒரே டைமில் தான் அந்த பதம் வரும். அப்போ விவசாய வேலையும் ஒன்று போல் தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம தண்ணி பாய்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மதியானம் 3 மணிக்கு மேலே தான் கிளம்பி வந்தோம். என்ன மாதிரியே எனக்கு முன்னாலேயே நிறைய விவசாயிகள் இங்கே தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம வயலை சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்க்கும்போது நமக்கு இன்னும் ஒரு 2 நாள் பதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக இருந்துச்சு. அதனால் நமக்கு வாழை கிழங்குகள் ஒன்றும் செய்யாது. இப்படியா பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயத்தை தான் 14 வருஷமாக கற்றுக்கிட்டோம். அந்த ஐயாவும் அதை தான் சொன்னாங்க. நம்ம விவசாயம் பண்ண ஒரு நிலம் வாங்கியிருக்கம்பா, இப்போ உங்கள் வீடியோக்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் இவ்வளோ நஷ்டங்கள் வரும், நம்ம ஏரியாலையும் கொஞ்சம் காட்டுப்பன்றிகள் தொல்லை இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எந்த ஒரு இடையூறும் வராத அளவுக்கு சுற்றி நம்ம வேலி அமைச்சிட்டு, அதாவது எதை செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரியாக யோசனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இதில் உங்கள் வீடியோக்களும் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக சொன்னார். உண்மையும் அதுதான். அவங்க இதில் நம்ம லாபத்தையும் நஷ்டத்தையும் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. நீங்களும் பார்த்து வச்சுக்கிடுங்க. நம்ம விவசாயம் பழகுறோம், விவசாயம் செய்கிறோம் அப்படின்னு அவசரப்பட்டு என்றைக்கும் செய்யக்கூடாது. ஏன்னா அங்கே ஒவ்வொரு முதலீடும் இங்கே யாருக்குமே பணம் காசுலாம் ஈஸியாக வந்துடாது. என்ன மாதிரியே தான் எல்லோரும் கஷ்டப்படுவோம். விவசாயம் பண்ணுறதே பெரிய சவால் தான். இதில் நம்ம ஆரம்பித்த உடனே நம்ம ஒரு சின்ன நஷ்டத்தை சந்தித்தா கூட பெரிய மனவேதனை வரும். அதுலேருந்து எல்லாராலையும் அவ்வளோ சீக்கிரம் வெளிவர முடியாது. இப்போ நமக்கு 40,000 ரூபா நஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட நம்மளோட ஒரு 4 மாத உழைப்பு தான். மாதத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டால் அந்த 10,000 ரூபாயை மிச்சம் பிடிக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம பார்த்திங்கன்னா நம்ம நிலத்துலேயும் வயல்லையும் தான் கொண்டு வந்து முதலீடாக போட்டுக்கிட்டு இருக்கோம். இதை நமக்கு பன்றிகளும் இந்த மாதிரியான வனவிலங்குகளும் சேதப்படுத்தும் போது ஒரு மனவேதனை பயங்கரமாக வரும். நமக்கு அந்த ஸ்பாட்லேயே ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வரைக்கும் இருக்கும். அப்புறம் சரி போனது போகட்டும், அடுத்து நம்மளால் முடியுங்கிற தன்னம்பிக்கையோடு அடுத்ததை நோக்கி போய்கிட்டே இருப்போம். மனதைரியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக வேணும். அப்போ வந்தோம், வாழையெல்லாம் சுற்றி பார்த்தோம், தண்ணி பாய்க்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது சின்ன சின்ன குட்டி குட்டி வாழைகள். அப்போது அந்த வாழையோட பக்க கண்ணெல்லாம் நம்ம அறுத்து துப்புரவாக எடுத்தோம் அப்படின்னா தான் நம்ம, அதாவது இந்த தாய் வாழை அந்த வாழை நல்லபடியாக வளரும். அதனால் நம்ம மறுநாள் காலையில் வந்து அந்த பக்க கண்ணெல்லாம் அறுத்து போட்டுருவோம். இப்போ இருக்கிற இலைகளை, அதாவது வாழை இலையில நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். வாழையும் நமக்கு ரொம்ப ஒரு மருத்துவ குணம் உள்ளது. அது தண்டு பகுதியிலேருந்து எல்லாமே நமக்கு பயனுள்ளதாக அமையும். நீங்களும் வாழை இலையிலேயே சாப்பிடுங்க. அது போக நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குற எல்லாரும் நன்றி எல்லாருக்குமே.